வஞ்சகத்தின் சூழ்ச்சிகள் என்னை சூழ்ந்த போதும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. அளவற்ற அருளாளரும் நிகரில்லா பேர் அன்புடையருமாகிய அந்த ஏக இறைவனின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய ஜமாத்தாளர்களே, சகோதரர்களே, மாற்று மத அன்பர்களே, மாற்று மத அன்பர்கள் என்றால் இங்கே பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நாங்கள் நேசமாக, பாசமாக, நேசத்தோடு அழைக்கின்ற எங்கள் தேவர் சமுதாய மக்களே, நாடார் சமுதாய மக்களே, யாதவ சமூக மக்களே, வன்னியர் சமுதாய மக்களே, பிள்ளைவாழ் சமூக மக்களே, அருந்ததிய சமூக மக்களே, தலித் சமுதாய மக்களே, இங்கே வாழுகின்ற கிறிஸ்தவ சமூக மக்களே, ஆசாரி சமுதாய மக்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஒரே இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரர், இந்த மாவட்டத்தின் செயலாளர் முகமது யாக்கூப் அவர்களே, சிறப்புரை ஆற்ற வருகின்றிருக்கக்கூடிய கிழக்கு மாவட்டத்துடைய பொறுப்புக்குழு தலைவர் உஸ்மான் கான் அவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில செயலாளர் அண்ணன் மைதீன் சேட்கான் அவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் பி எஸ் ஹமீத் அவர்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஒரே இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். அன்புக்குரியவர்களே, ஏதோ இங்கே எதையோ பேசுகிறார் என்று கைகளை கட்டிக்கொண்டு ஒரு கையில் டீயையும் மறு கையில் வடையையும் ஏந்தி கொண்டு இவர் யாருக்காக வேண்டி போராடுகிறார்கள், எதற்காக வேண்டி போராடுகிறார்கள் என்று தெரியாமல் ஆகாமல் நின்று கொண்டிருக்கக்கூடிய சமூகமே, நீ சிந்திப்பதற்காக நீ சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் நம்மை சூழ்ச்சிகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிந்திக்காவிட்டால் சூழ்ச்சியிலே மூழ்கி விடுவோம். அன்புக்குரியவர்களே, இது ஒன்றல்ல. இந்த படுகொலை என்பது பகல்கானுடைய படுகொலை இது ஒன்றல்ல. ஏறத்தாழ இரண்டாயிரத்தி பதினாலில் இதே போன்று வட மாநிலத்தைச் சேர்ந்த இரு சகோதரர்கள் மாடு வியாபாரம் செய்தார் என்ற காரணத்தினால் பதிமூணு வயது சிறுவர்கள் உள்பட இரண்டு பேர் அண்ணனும் தம்பியையும் சேர்த்து அந்த மாநிலத்தைச் சேர்ந்த ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகள் அழைத்து கொண்டு ஒரு மரத்தின் அடியில் கொண்டு சென்று இரண்டு பேரையும் அடித்து தூக்கில் தொங்க விட்ட வரலாறு உண்டு. அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி பதினஞ்சு இதே போன்று மிக ஒரு கொடூர சம்பவம் ஒரு இரண்டு பெண்மணிகளுக்கு நடந்தது. இஸ்லாமிய பெண்மணி ரயில்வே நிலையத்தில் அந்த பெண்மணிகள் டிஃபன் பாக்ஸில் இறைச்சி வைத்திருக்காங்க என்ற ஒரே காரணம், மாட்டு இறைச்சி வச்சார் என்பதை தெரியாமல் மாட்டு இறைச்சி தான் வச்சிருக்காங்க சொல்லி அந்த இரண்டு பெண்மணியையும் சரமாரியாக தாக்கிய வரலாறு உண்டு. இரண்டாயிரத்தி பதினாறு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வயது ஐம்பத்தாறு வயது வைக்கக்கூடிய ஒரு முதியோர் தன்னுடைய மகன் ராணுவத்தில் பணியாற்றுகிறார். இந்த தேசத்தில் பணியாற்றக்கூடிய, இந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடிய தன் மகனை ராணுவத்தில் அங்கே சிறப்பாக பணியாற்றக்கூடிய அவருடைய தந்தை மாட்டிறைச்சி வச்சாருன்னு நூத்துக்கும் மேற்பட்டவர்கள் போய் வீடு புகுந்து சரமாரியா அடிச்சு படுகொலை செஞ்சா. நான் கேட்கிறேன், ஏண்டா அயோக்கிய பேருலா, நீ கேட்க, நான் கேட்கிற பசு மாடு, நான் சிங்கம் காட்டுல புலியும் வேட்டையாடுது, சிங்கமும் வேட்டையாடுது. நீ ஆம்பளைனா ஒத்தையில போய் சிங்கத்தை கொல்ல, நீ ஆம்பளைனா ஒத்தையில போய் புலிய கொல்ல பாப்பா. நாயா என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? மாட்டிறைச்சி வச்சாங்க, ஆட்டிறைச்சி சர்ப்பை நிரூபிக்கப்பட்டா அதுக்கு எந்த வழக்கும் இல்ல, அடிச்சு கொண்டு நீ கொண்டு போறிய இந்த முதியவர் ஏண்டா மனசாட்சி உள்ளவனா, மானம் கெட்டவனா? ஐம்பது வயசுக்காரன் நூறு பேர் சேர்ந்து அடிக்க. நான் கேட்கிறேன், ஐம்பது வயசுக்காரன் போய் நூறு பேர் அடிப்பது ஒரு பால் வியாபாரி தன்னுடைய பெரிய கொடுமையான கதை என்ன தெரியுமா? அவர் படுகொலை செய்யப்பட்டார். தன் தாய் அறு எழுபத்தைந்து வயசு வயசு மதிக்கக்கூடிய தாய், அந்த படுகொலை நடந்த உடனே அதிகாரிகள் எல்லாம் அவருடைய இல்லத்துக்கு செல்கிறார்கள். ஆனால் அங்கே தாய், கண்கள் பறிபோன தாய், என் கண்ணில் கண்ணீர் வருகிறது. பாவிகளா, அயோக்கியர்களா, டேய், என்ன சின்ன இந்த நாட்டை கொண்டு போறீங்க தெரியல. அந்த தாய் பகல், என்னுடைய மகன் பகல் வந்து விட்டாரா, என்னுடைய மகன் பகல் வந்து விட்டாரா, என்னுடைய மகனை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு என் மகன் சென்றான். இன்னும் என் மகன் வரவில்லையே, என் மகனை தேடி வந்திருக்கிறீர்களே, என் மகனை கண்டீர்களா என்று கேட்கிறார்கள். மகன் இறந்ததே தெரியாமல் அந்த தாய் தன்னுடைய மகனை வச்சுக் கொண்டிருக்கிறானா? ஐம்பது வயசு மதிக்கக்கூடிய ஒரு ஆளு நீ அடிக்கொண்டா, இதுதான் உன் தேசப்பட்டா, இதுதான் உன் வீரம் என்ன? நான் சொல்றேன்டா, நீ பொம்பளைக்கு சமம். இங்க எத்தனையோ சமூகத்தை சார்ந்தவர்கள், மாற்று மத நண்பர்கள் எல்லாரும் நீதி கேட்க, நீங்க சொல்லுங்க, இதுதான் நீதியா? இப்படி அடிப்பதானா? பசுவுக்காக வேண்டி அவர் ஒரு பால் வியாபாரி தன்னுடைய எல்லா ஆதாரங்களையும் வைத்திருக்கிறார். எங்க கொண்டு போறாரு? சந்தையில் பசுமாடை வாங்கி பால் வியாபாரத்துக்காக கொண்டு செல்றாரு. அடிக்கான், இதே பைபாஸ் ரோட்ல போட்டு அடிக்கான் அடிக்கான், அத்தனை பேர் சேர்ந்து அடிக்கான், ஒருத்தன் கூட கிட்ட போல, காவல்துறை கூட என்னன்னு கேட்கல. இது இந்திய தேசமா? இதுதானா என் மக்கள் வாங்கி தந்த சுதந்திரம்? இதுதானா? உயிரை இழந்தோம், உடமை இழந்தோம். இந்த நாடு விடுதலைக்காக வேண்டி பல்வேறு தியாகங்களை செய்த சமூகம் இன்னைக்கு வீதிகளில் நின்று கொண்டு இந்திய திருநாட்டில் இந்திய தேசக்கூடிய மக்களாக இருந்து கொண்டு காப்பாத்துங்கள், என் மக்களை காப்பாத்துன்னு போராடுற நிலைமைக்கு விட்டுட்டான்னு சொன்னா நீங்கெல்லாம், நான் ஆணித்தரமா சொல்றேன், மாற்று மத அன்பர்களே, தொப்புள் கொடி உறவுகளே, நீங்கள் எல்லாம் போராடக்கூடிய காலம் வந்து விட்டது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு அவல நிலை, விவசாயிகள் எல்லாம் நிர்வாணமா ரோட்ல நிக்க, தலைமை இங்க டெல்லியில நிர்வாணமா ஓடுறாண்டா. ஏன் தெரியுமா? ஒருவேளை பிரதமர் ஐயோ நிர்வாண சாமியாரை பார்த்து தான் கும்பிடுதாரு, ஜாமான்ல கை வச்சு கும்பிடுதாரு, இல்ல அந்த சாமியார் நிர்வாண சாமியாரை பார்த்து கும்பிடுதாரு. ஒருவேளை விவசாயத்துக்கு நாமளும் நிர்வாணமா போனா பிரதமர் வந்துருவான்னு என் மக்கள் ட்ரெஸ் வந்து ஓடுனாயா வீதியில. அப்ப மாது இந்த பிரதமர், மானங்கட்ட பிரதமர், இந்த பிரதமர் வந்துருவாரு பார்த்தா அந்த பிரதமர் யாருக்கு ஒரு நடிகை வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இதுதான் இந்த நாட்டோட அநீதி அல்லவா? விவசாயம் இந்த நாட்டு மக்களின் முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய விவசாயத்தின் விவசாயம் செய்யக்கூடிய என் மாற்று மத அன்பர்கள், தேவர் சமுதாயத்தை சார்ந்தவன், நாடார் சமுதாயத்தை சார்ந்தவன், செட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவன், யாதவர் சமுதாயத்தை சார்ந்தவன், பிள்ளையார் சமுதாயத்தை சார்ந்தவன், நாயக்கியர் சமுதாயத்தை சார்ந்தவன், வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவன், மக்களையா தமிழ எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. நாங்கள் சொல்லுவோம், எங்க இளைஞர்களை பார்த்து ஜனநாயகம், நீதி, சமத்துவம், பன்முகம் கொண்ட இந்த நாடு நாம் வாங்கி கொடுத்த சுதந்திரண்டா தம்பி, நான் உயிர் தியாகம் செய்த வைத்த இந்த சுதந்திரண்டா தம்பி. இந்திய தேசத்தில் ஆளுகின்றவன் எந்த அயோக்கியனா இருக்கலாம், ஆனா இந்திய தேசத்தில் வாழ்கின்ற மக்கள் எல்லாம் நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுடா தம்பி. நாள் வரும் நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய உன் நல்லவர்கள் வருவார்கள் தம்பி. இந்த கொடியை மட்டும் நீ ஏந்தி போராடு, வேற எதையும் நீ எடுத்துறாது. சமத்துவம், சமூக நீதி இப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். ஒரு அளவுதான் சொல்லுவான், ஒரு ஒரே ஒரு அளவுதான் பண்ண முடியும். அப்புறம் மானம் போச்சுன்னா உயிர் போச்சுன்னா எங்களுடைய பெண்களுடைய கர்ப்ப எங்களுடைய உயிரிலும் மேலாக மதிக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி பேசினால் சவால் விட்டு சொல்லுகிறோம், சத்தியமாக சொல்கிறோம், அடித்து சொல்கிறோம், ஆணித்தரமாக சொல்கிறோம். உயிர் அதுக்கு மேல வாழ்வது மயிருக்கு சமம் என்று சொல்கிறோம். எங்களுக்கும் தாக்க தெரியும், எங்களுக்கும் தூக்க தெரியும், எல்லாம் செய்வதற்கு திராணி என்னை படைத்த ரப்பு எல்லாருக்கும் கொடுத்திருக்கான். ஆனா பேணுகிறோம், சமத்துவ ஜனநாயகத்தை பேணுகிறோம். இங்கே உறவோடு ஒற்றுமையோடு அண்ணன் தம்பியாக மாமன் மச்சானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சமத்துவத்தை கெடுக்காதே, இந்த சமூக நீதியை கெடுக்காதே. நீ கெடுக்க கெடுத்தேன்னா என்னுடைய கரத்தை ஒரு தேவர் பிடிப்பார், என்னுடைய கரத்தை ஒரு நாடார் பிடிப்பார், என்னுடைய கரத்தை ஒரு தலித் பிடிப்பார், என்னுடைய கரத்தை ஒரு அருந்ததிய சமூகம் பிடிக்கும், என்னுடைய கரத்தை இங்கே வாழுகின்ற அதுல சமூகம் பிடித்து காவிகளே உங்களை ஓட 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 அடிக்கக்கூடிய காலம் நாங்கள் பயந்த கூட்டம் அல்ல. உனக்கு மேல அப்பனை கண்டவர்களடா ஓடி, நீ எங்களுக்கு பெரிய ஒரு ஆள் கிடையாது, இந்த நாட்டுடைய பிரதமர் மட்டும்தான். ஆனா எங்களுடைய முன்னோர்கள், நபிமார்கள், சஹாபாக்கள் உன்னுடைய மிகப்பெரிய ஆளை எல்லாம் பார்த்து வந்த இந்த சமூகம் உன்னைய கண்டெல்லாம் அஞ்சக்கூடிய ஆளு கிடையாது. என்று இருக்கக்கூடிய பதிமூணு வயசு பையன் உன்னைய பார்த்து கேட்பான், ஏய் மோடி என்று கேட்கக்கூடிய தில்லும் திராணியும் ஆற்றலும் இருக்கு. பாக்குறியா பாக்குறியா? வேண்டாம். ஏன்னா இது ஜனநாயக நாடு, சமத்துவத்தை பின்பற்றோம். இங்கே நல்லிணக்க பேசக்கூடிய சீமான் இருக்கிறார், சமத்துவத்தை பேசக்கூடிய திருமாவளவன் இருக்கிறார், பொது நல்லிணக்கத்தை பேசக்கூடிய வைகோ இருக்கிறார், இங்கே பழ நெடுமாறன் இருக்கிறார், தா பாண்டியன் இருக்கிறார். இங்கே எல்லா சமூக மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் குரல் கொடுக்க கூடிய நல்ல தலைவர்கள் இருக்கிறார். என்ற ஒரே காரணத்தினால் தான் சமூக நல்லிணக்கத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கோம். எத்தனை எத்தனை வருஷம் பொறுப்போம், எத்தனை நாளைக்கு பொறுப்போம்? நீ பெசாடிக்கு அடிக்க நீ அடிச்சுக்கிட்டே இருப்ப. ஒன்னே ஒண்ணுடா, நீ அடிக்கின்ற இடத்தில் அல்லாஹ்வுடைய கிருபையில் தமுமுக என்ற ஒரு ஆயப்பு அங்கே இருந்து தெரிஞ்சுக்கிட்டா எவரோட தலை ஓடும்னு. நாங்கள் என்ன கோழைகள் நினைச்சிட்டியா? கோழைகள் அல்ல, நாங்கள் கோழைகள் அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தில் கோழைகளுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் கோழைகள் அல்ல, நாங்கள் பொறுமையை பொறுமையை மேற்கொள்கிறோம், சகிப்புத்தன்மையோடு வாழ்கிறோம். என்னடா நீ பிசாடி பெரிய இது மாதிரி பேசுற, கண்ணியத்துக்குரிய காகிதம் இல்லத்தை தப்பா பேசுறா, காகிதம் இல்லத்துடைய தியாகம் தெரியுமா உனக்கு? ஹச்சி ராஜா போன்ற பண்டார பரதேசிய நீ பேசுற காகிதம் இல்லத்தை தேசத்துறை சொல்ற. காகிதம் இல்லத்தோட வரலாறு தெரிஞ்சா ஒண்ணு மாதிரி வங்கர்கள் எல்லாம் ஓட ஓட வச்சிருப்பானா தமிழ் சமூகம்?
பாராளுமன்றத்தில் இந்த தமிழ் சமூகத்துக்காக வேண்டி, தமிழ் தேச மக்களுக்காக வேண்டி குரல் கொடுத்தவர் கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள். நேரு அவர்கள் சொன்னார்கள், காயிதே மில்லத் அவர்களே, இதோ ஜின்னா அவர்கள் பிரிந்து சென்ற பொழுது முஸ்லிம் லீக்குடைய பண்டில் உங்களுக்கு சேர வேண்டிய பதினேழு லட்சம் ரூபாய் இருக்கிறது, இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஜின்னா வந்து நேரு அவர்கள் காயிதே மில்லத்தில் சொல்லும் போது அவர் சொன்னார், அந்த பாகிஸ்தானுடைய பண்டும் பணமும் எனக்கு தேவையில்லை என்று அடித்து சொன்னார். என் இந்திய தேசத்தில் வாழ்கின்ற என் மக்கள் எங்களுக்கு போதும் என்று ஜின்னா சொன்னார். காயிதே மில்லத் அவர்களே, வாருங்கள் எங்களோடு, உங்களுக்கு ஏதாவது செய்யணுமான்னு கேட்ட உடனே உன்ன மாதிரி பண்டார பரதேசி மாதிரி பேசுறடா தெளிவா சொன்னார். ஜின்னா அவர்களே, இந்த காயிதே மில்லத் சமூக நல்லிணக்கம், சமத்துவம் பேணக்கூடியவன். நான் சொல்கிறேன், பாகிஸ்தான் வாழக்கூடிய இந்து மக்கள், கிறிஸ்தவ மக்கள், அனைத்து மக்களுக்கும் ஜின்னா அவர்களே எந்த தொந்தரவும் கொடுக்காமல் நீங்கள் ஆட்சி செய்ய வேண்டும். அப்படி ஏதாவது தொந்தரவு கொடுத்தா இந்த காயிதே மில்லத்துடைய முதல் குரல் எதிர்ப்பு குரலாக இருக்குன்னு சொன்னார்னா, என் அன்புக்குரியவர்களை யோசித்து பாருங்க, நீ எல்லாம் பேசுவதற்கு தகுதி இருக்கா உனக்கு? அதே போன்றுதான் இங்க உள்ள இன்ஸ்பெக்டர், நான் கேட்கின்றேன், இன்ஸ்பெக்டர் அவர்களே, ஏஎஸ்பி அவர்களே, எங்களுடைய எம்எல்ஏ அபூபக்கர் அவர்கள் மதுவுக்கைய பூட்டு போட்டாரு. எதுக்கு ஐயா பூட்டு போட்டாரு? இங்க வாழுகின்ற தலித்து மக்கள், இங்க வாழுகின்ற கிறிஸ்தவ மக்கள், இங்க வாழுகின்ற நாடார் மக்கள், இங்க வாழுகின்ற தேவர் மக்கள், இங்க வாழுகின்ற செட்டியார், இங்க வாழுகின்ற யாதவர், இங்க வாழுகின்ற அத்துணை சமூக மக்களும் குடியில் மதுவில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் யாரும் சீரழிந்து விடக்கூடாது, இளமைகள் சீரழிந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி மதுக்கடையில் போய் பூட்டு போட்டா டிஎஸ்பி வந்து யார மிரட்டல் இடுதாரு? அபூபக்கர. அவர் இந்து சமூகத்துக்கும் எம்எல்ஏ அவர் தான், கிறிஸ்தவ சமூகத்துக்கு எம்எல்ஏ அவர் தான், இஸ்லாமியர்களுக்கும் எம்எல்ஏ அவர் தான். அவர் சமத்துவத்தை பேணக்கூடிய எம்எல்ஏ. நீ மிரட்டினா நாங்க பார்த்துட்டு இருப்போமா? அவர் பின்னால லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் அடித்து சொல்ற, சவால் விட்டு சொல்ற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அபூபக்கர் தனி மனிதன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அவர் எல்லாரையும் நேசிக்கக்கூடிய எம்எல்ஏ இருந்துகிட்டு இருக்காரு. உங்களுடைய மிரட்டலோ உருட்டலோ எங்கள்கிட்ட வேணாம். ஏன்னா சமூக நல்லிணக்கத்தை பேணுகிறோம். அன்புக்குரியவர்களே, என் மாற்று மத அன்பர்களே, நாங்கள் பேசுவதில் உங்களுடைய மனங்கள் புண்பட்டால் இறைவனுக்காக எங்களை மன்னியுங்கள். ஒரு உங்களுடைய பேச்சில் உங்கள் மனம் புண்படுகிற அளவுக்கு நாங்கள் பேச மாட்டோம். நாங்கள் காவி கும்பலையும் அயோக்கியர்களும் காந்தியை கொன்ற அந்த படு அயோக்கியர்களை தான் பேசுவோமே தவிர வேற யாரையும் தாங்கள் இங்கே பேச மாட்டேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் கடையநல்லூர் நகர செயலாளர் விடுவார்கள்.